ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காக தனக்குன்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுலேருந்து இந்த புதிய சேனலானது என்னோட தனிப்பட்ட முறையில் இந்த சேனலானது நடைபெற இருக்குது. இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2024 ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் வந்துட்டுருக்கோம், வருட பலன்கள் வந்துட்டுருக்கோம், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம். என்னோட கிளைண்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். இதில் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் இதுலேயே நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சிங்கனாலும் அது சம்மந்தமான ஒரு ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்ற ஒரு தனித்த வீடியோவே செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து தான் இந்த சேனலோட வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்ற விதிங்க. அதில் முதலாவதாக இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இந்த சேனலில் முதலாவதாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறத வச்சு தான் இந்த சேனலோட எப்படி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற விதிங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கான வீடியோ. இந்த 2024ஆம் ஆண்டு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு யோகம் நிறைந்த ஒரு ஆண்டுன்னு தான் சொல்லணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக உங்கள் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் ஒரு சில விஷயங்களில் ஒரு தடை தாமதங்களை ஏற்படுத்தியிருப்பார் அப்படின்ற விதிங்க. ஆனால் இந்த வருடத்தை 2023லேயே பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி என்று தான் சனி பயிற்சியானது நடந்தது. 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி என்று தான் ராகு கேது பயிற்சி நடந்ததுன்றீங்க. இந்த 2024 பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு குரு பயிற்சியும் நடக்க இருக்குது. இந்த மூன்று பயிற்சிகளுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு பயிற்சியாக தான் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் கடந்த காலத்தில் 2023 கம்பேர் பண்ணும்போது இந்த 2024ஆம் ஆண்டு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டானது இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக 9ஆம் இடத்துலேருந்து தொழில் ரீதியான தடைகளை கொடுத்திருப்பார், வருமான ரீதியான குறைபாடுகள் கொடுத்திருப்பார், மன நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தியிருப்பார் விதிங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு உழைச்சி நாளைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்குதோ இல்லையோ கிடையாது, இன்றைய நாட்கள் சந்தோஷமாக இருக்கணும், ஒவ்வொரு நொடி பொழுதும் சந்தோஷமாக ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சளவு கடந்த 2 வருட காலமாகவே மன நிம்மதியற்ற போக்கள், ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க மாட்டுக்கு, நம்ம நினைச்ச மாதிரியான வாழ்க்கைகள் வாழ முடியாதோ என்னமோ அப்படின்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டானது இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று தான் 9ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்தாருங்க. அப்போ தொழிற்ஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான ஒரு தொழில் அமைப்புகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். வேலை இல்லாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்புகளும், வேலை வாய்ப்பு மூலியமாக ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்றதுங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவானோட அமைப்பு காட்டிலுமே 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது விசேஷமான ஒன்று. இந்த ராகு கேது பயிற்சியானது கடந்த 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி நடந்ததுங்க. இன்னும் 1.5 வருட காலத்துக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் இந்த ராகு பகவான் இருக்க போறார். ஏன்னா ஆமிடம் எருதுகண்ணி நண்டு சுறா 5 இடத்தில் கருணாகம் ஜாதகர் பொன்மெத்தையில் துயில்வார் அப்படின்று எழுதப்பட்ட விதிங்க. அப்போ மீனத்தில் ராகு இருந்து அந்த மீன ராசிக்கு இருபுறமும் கிரகங்கள் இருக்கும் காலகட்டத்தில் பொன்மெத்தியில் துயிலக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு யோகங்கள் உண்டு அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த பொன்மத்தியில் துயிலக்கூடிய அளவுகளுக்கு யோகங்கள் 2024 இருக்கா அப்படின்னாக்கா அப்படி சொல்லிட முடியாதுங்க. அந்த ராகுவின் தசாபுத்திகள் நடக்கணுன்ற விதிங்க. அதுக்காக தான் உங்களோட சுய ஜாதகத்தில் ஒரு வேளை ரிஷபராசிக்காரர்களாக இருந்து ராகு திசைகளோ ராகு புத்திகளோ இந்த நேரத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், ஒரு லாட்டரி யோகங்கள் பெறக்கூடிய அமைப்புகள், இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்குங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு வந்து சாதாரண ராகு கிடையாதுங்க. ஏன்னா இந்த ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு மிகப்பெரிய யோகாதிபதியாக செயல்படுவார். அவர் கொடுக்க தொடங்குனா அதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்ற விதிங்க. அப்போ ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் வரலும் தொழில் மூலியமா லாபங்களும் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதுவும் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள், உள்நாட்டிலிருந்து ஒரு பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது, அங்கிருந்து ஒரு பொருட்களை இறக்குமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு வர்த்தக ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டா 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுதுன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களோட 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களோட குழந்தைகளுக்கு அவ்வப்போது உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வெகு நாட்களாக குழந்தை இல்லாத நபர்களுக்கு கொஞ்சம் கருச்சிதைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் அதுக்கான தெய்வ வழிபாடுகளை செய்துட்டு இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் வராதுன்றீங்க. அப்போ 5ஆம் இடத்துல கேது இருக்கனால அந்த கேதுவின் அம்சமே விநாயகர் பெருமான். அப்போ விநாயகர் பெருமானால என்ன செய்யலாம்னாக்கா குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாதுனாக்கா வாய்ப்பு இருந்தது அப்படின்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் உங்களோட சொல்படி கேட்பாங்க. குழந்தைகள் படிப்புகளும் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமையான இணக்கமான சூழல்கள் ஏற்படுறதை பார்க்க முடியுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். விரயத்தில் குரு பகவான் இருக்கிறது யோகம் தானா? கண்டிப்பாக யோகமே, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. காரணம் என்னன்னாக்கா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான்.
அப்போ அஷ்டமாதிபதி தனக்கு 12ஆம் இடத்துல மறைந்திருக்கிறது யோகம் தான். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் அப்போ அஷ்டமாதிபதின்ற கிரகம் 12ஆம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் வரும்ன்ற விதிங்க. அப்போ இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவுகளையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். இந்த 8ஆம் அதிபதின்ற சொல்லக்கூடிய கிரகமானது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். இப்போ இந்த இரண்டு அமைப்புகளுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி, முக்கியமாக பொருளாதார அபிவிருத்தி, பண தட்டுப்பாடுகளுக்கு தீர்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்ற விதிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்துக்குள்ளார வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும், குடிபெயரணும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான ஒரு வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற விதிங்க. அதே போல் இந்த குரு பகவானோட பார்வை படக்கூடிய இடங்கள்லாம் புனிதமடைகின்ற விதிங்க. அப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு மனை வாசல், வண்டி வாகன யோகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரிஷபராசிக்காரங்களோட தாயின் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அவருக்கு நிவர்த்தி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால புதுசாக வீடு மனை வாசல் வாங்குறதுக்கும் வீடு மனை வாசல் கட்டுறதுக்கும் லோன் பெறதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அப்போ லோன் கடன் கேட்டால் கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. அதே போல் 12ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படின்ற விதிங்க. ஒருவேளை 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் யாராவது படுக்கையில் இருந்துட்டுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆயுளுக்கு எந்த விதத்திலும் பங்கங்கள் ஏற்படாது. கடந்த ஜனவரியிலிருந்து வருகின்ற ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களோட உடல் தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. ஆனால் ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்மத்தில் குரு பகவான் வந்து இருப்பார். அப்போ ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணிச்சுமைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் புனிதமடைகின்ற விதிங்க. அப்போ ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் ராமன் வந்து சீதையை விட்டு வனவாசம் சென்ற கதைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ ஜென்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு பல்வேறுபட்ட இன்னல்கள் வந்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்துறன்றவிதிங்க. அப்போ பணிச்சுமைகள் தான் அதிகரிக்கின்றவிதிங்க. ஆனால் பணிச்சுமைகள் அதிகரித்தாலும் அது சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அப்போ ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். அப்போ 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது குழந்தைகள்னால உங்களுக்கு மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். சொந்த பந்தத்தினால ஒரு நிம்மதியான ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் உங்கள் ராசியிலேருந்து 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தந்தை வழி சொத்து சுகத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக தான் இருந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுத்து இந்த தொழில் சார்ந்த விஷயங்களை முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காத்திருக்கக்கூடிய நபர்களில் இந்த ரிஷபராசிக்காரர்களும் உண்டு. இந்த 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கான ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய புதன் ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு தடவை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு மிகப்பெரிய மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஆண்டாக இருந்துட்டு கொண்டிருப்பீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.